வணக்கம். vijayakant வீடு முன்பு குவிந்த லட்சக்கணக்கான தொண்டர்கள், கண்ணீருடன் காட்சியளிக்கும் தமிழகம். இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
தேமுதிக
dmdk தலைவர் விஜயகாந்திற்கு அண்மை காலமாகவே உடல்நிலை சரியில்லாத நிலை உள்ளது. இதனால் அவர் அவ்வப்போது வெளிநாடுகளுக்கு அழைத்துச் செல்லப்பட்டு தீவிர சிகிச்சை பெற்று வந்தார். இந்த நிலையில் கடந்த நவம்பர் 18ஆம் தேதி அவருக்கு காய்ச்சல், சளி, இருமல் காரணமாக ராமபுரத்தில் உள்ள மியாட் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அங்கே கிட்டத்தட்ட 15 நாட்களுக்கு மேல் சிகிச்சை மேற்கொண்டார். நடுவே அவரது உடல்நிலையில் சற்று பின்னடைவு ஏற்பட்டது. இந்த நிலையில் vijayakant அவர்கள் சிகிச்சை பெற்று வீடு திரும்பினார். இதையடுத்து தேமுதிக பொதுக்குழு கூட்டத்திலும் கலந்து கொண்டார். அங்கே விஜயகாந்தின் உடல்நிலையை பார்த்து மக்கள் கடுமையாக வேதனையடைந்தனர். இந்த நிலையில் நேற்று முன்தினம் அவர் வழக்கமான பரிசோதனைக்காக மீண்டும் மியாட் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இதையடுத்து அவரது சளி மாதிரியை எடுத்து சோதனை செய்ததில் அவருக்கு கொரோனா உறுதியானது. மேலும் மூச்சு விடுவதில் சிரமம் ஏற்பட்டதால் அவருக்கு வெண்டிலேட்டரில் சிகிச்சை அளிக்கப்பட்டது. இந்த நிலையில் இன்று காலையில் அவரது உடல்நிலையில் பின்னடைவு ஏற்பட்டதாக தகவல்கள் வெளியாகின. அதனைத் தொடர்ந்து சிறிது நேரத்திலேயே அவர் காலமானதாகவும் அறிவிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து vijayakant அவர்கள் அனுமதிக்கப்பட்டிருந்த மியாட் மருத்துவமனையில் போலீஸ் குவிக்கப்பட்டனர். தற்போது அவர் மறைந்த செய்தி அறிந்தவுடன் தொண்டர்கள் சாலிகிராமம் வீட்டிற்கு அலைகடல் என திரண்டு வருகின்றனர். குறிப்பாக தேமுதிக தொண்டர்கள் கண்ணீர் விட்டு கதறி வருகின்றனர். மேலும் vijayakant அவர்களது இந்த திடீர் மறைவால் தமிழகம் பெரும் அதிர்ச்சிக்குள்ளாகியுள்ளது. தற்போது மறைந்துள்ள தேமுதிக தலைவர் vijayakant அவர்களுக்கு 71 வயது ஆகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.